இந்த ஆட்கள் வந்து பாருங்களேன், இல்லாம கொள்ளாம வந்ததாலே எப்படிடாப்பா இப்ப சாப்பாடு யாருட்டு எடுக்கிற? We are Srilankan home டெலிவரியா door to Dora? Number எடுத்து தான் பேசி பார்ப்போம். வேற இங்கே சமைக்கல, இந்த டைம் சமைச்சு எங்க இருக்கிறது பார்ப்போம். புதுசாக தான் திறந்திருக்கேன், நம்மளோட ஒரு பிள்ளைகள் தானே. We are Srilankan home delivery service A to Z வரைக்கும் இருக்கா? சரி, நம்மட ஊரானே நாம கௌரவப்படுத்தலாட்டி வேற இந்த ஊரான அடிக்கிறேன். ஏ அடிச்சு பார்ப்போம். ஆ ஹலோ, நீங்கள் அந்த we are Srilankan அந்த ஹோம் டெலிவரி செய்கிற அந்த ஆஃபீஸில் இதானே, அந்த நம்பர் தானே?
ஓம், We are Srilankan home service தான். ஆஹா, அப்படி என்ன நல்ல சாப்பாடு. ஆறு பேருக்கு தானே? Right, okay. உங்களுக்கு இருபது நிமிஷத்துக்குள்ள, ஓ இருபது நிமிஷத்துக்குள்ள வந்துடும். ம் ரைட், ஓகே. ஆ எல்லாமே இருக்கா நம்மகிட்ட, கேஸ்ல இருந்து எல்லாம். வெறும் நூற்றி ஐம்பது ரூபா தான். உங்களுக்கு பாலமுனையில் எல்லா இடத்துக்கும் வரும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள உங்களுக்கு சாமான் வரும். ஓ, உங்களோட தெரிஞ்சாகள்ட்டையும் சொல்லுங்க. ம் ஓகே. டெலிவரி பாய் வாங்க.
Yes sir.
அந்த சா ஆர்டர் ஒன்று வந்தீங்க, ரெண்டு பெப்சி, சாப்பாடு பிரியாணி. நான் கடை சொல்கிறேன், அங்கே போய் எடுங்க. எடுத்து ஆறு பேருக்கு அங்கே நான் எல்லாம் கடையில் செல்லிக்கேன்.
எத்தனை பேர் சார்?
தெரியும் தானே வளமையாக எடுக்கிறாள்.
ஓ
அங்கே போய் எடுங்க. நான் லொக்கேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் போய் ஹெல்மெட் போட்டு போங்க.
okay sir. Okay okay.
Right, okay.
என்னடா ஒருத்தர் இங்கான வளமே ஒருத்தர் இங்கான எடுக்கிற பாப்போம். அது லைனாக இருந்தான்ட்டு ஈயாண்டா அமர்த்த தம்மனும் பார்ப்போம். டெலிவரிக்காரன் ஒருவன் பாராண்டோ. ஓ ஓ அந்த காசு இருக்கும் அலை பைய அமர்த்துற கேஸ் தன்னாமே. சரி, கரெக்ட் கரெக்ட். வேற ஒருத்தரும் காண.
என்ன நானா?
எங்கேருந்து வர? என்ன எங்கேருந்து வர? இது என்ன பேக்கில்?
நான் டெலிவரி பண்ணுறேன் நானா.
ஆ என்ன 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 டெலிவரி?
நானா சாப்பாடு அடிக்கணும் நானா ஈஸியாக
உடு.
நீங்கள்
என்னண்டு உடன் எல்லாத்தையும் எடுப்போம். எடு. என்ன பேக்கில் என்ன இருக்கு?
பேக்கில்
பேக் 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 கலட்டு பேக் என்னடா ஹெல்மெட் ஏடா என்ன வேகல?
என்னண்ணா நீங்கள் அது ஆட்கள் சாப்பாடு ஆர்டர் பண்ண. Hello boss.
ஆ hello தம்பி, அந்த We_aresrilankan அந்த ஹோம் டெலிவரி தானே?
ஓம் ஓம் ஓம்.
அந்த சாப்பாடு எங்க தம்பி? இன்னும் வரலையே தம்பி.
நான் நான் இடையில வந்த மாதிரி ஒரு சின்ன இதில்
ஆட்கள் இங்க பசியில இருக்கு.
ஆ
அந்த வீட்டுக்காரா
டெலிவரிக்கு தான்.
இல்லை அங்கே பாஸ், நான் நான் வந்துட்டீங்க நான் வந்துட்டீங்க இடையில சின்ன பிரச்சனை ஒன்று வாரேன் பாஸ்.
சரி, கொ- கொஞ்சம் குயிக்கண்ட் வாங்க தம்பி. என்ன சரி, நான் எவ்வளவு நேரம் இப்ப? இருபது நிமிஷம் சொன்னீங்க, இப்ப அரை மணி நேரம் ஆயிட்டு.
இருபது நிமிஷத்துக்குள்ள நாங்கள் கொடுக்குறதா? நான் சின்ன இஷ்யூ ஆயிட்டு நான் வாரேன் தானா.
கொஞ்சம் குயிக்கண்ட் வாங்க, கொஞ்சம் குயிக்கண்ட் வாங்க தம்பி.
சரி நாண்ணா, சரி நாண்ணா.
சே
அங்கே விடுங்க, அங்கே நான் போகணுமாங்க.
என்ன ஏ இது இதுதான் சல்லிதான் சல்லிதான் சல்லிதான்.
சல்லி எந்த இல்லாங்களே, இது பொஸ் அங்கள் என்ன டெலிவரி இந்த சம்பளம் அங்கள்
ஏ சல்லிதான்.
அங்கள் போயாங்கண்ணா.
ஏ என்னடா அங்க காணோம்? என்ன என்ன தம்பி?
அண்ணா அங்கே காசு தாங்கண்ணா.
இல்ல இல்ல காசு இல்லை காசு இல்லை எனக்கு அவ்வளோ காணோம். நான் டெலிவரி சாப்பிட எடுத்து போ போ ஒருத்தர் நிக்கா நிக்கா குடியா கைக்கா குடியா குடியா கைக்கா போ போ போயிட்டே இரு, போயிட்டே இரு.
நான் சாப்பாடு என்னண்ணா?
அடிக்கடி வர கூட என்ன சந்திச்சுட்டு போயிட்டு கொள்ளும். போ போ போ.
ஆ,
நான் சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
சாப்பாடு ஆர்டர் பண்ணி இப்ப எத்தனை மணித்தேரம் தெரியுமா உங்களுக்கு? ஒரு மணித்தேரம் பதினஞ்சு நிமிஷம் ஆகுது.
சின்ன சின்ன பிரச்சனை ஒன்று நான் அதால
என்ன தம்பி கொம்பனி புதுசு ஆரம்பிச்சுக்கீங்கன்னு சொல்லிட்டீங்க, என்ன இவ்வளவு சொன்னக்கம் சொன்னீங்க? வந்த ஆக்கள் அங்க வீட்டுல காத்துட்டு இருக்காங்க
ஆட்களுக்கு இதெல்லாம் விளங்குமாண்ணா? இப்படி எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை
தம்பி. ஓ- அந்த ஆர்டர் தேவையில்லை, நான் வீட்டையே சமைக்க சொல்றேன், நீங்க எடுத்து போங்க. அந்த ஆர்டர் கேன்சல் ஆக்கி எடுத்து போங்க. ஆறாயிரம் ரூபாய்க்கு நாங்க ஆர்டர் எடுத்தா இப்படித்தான் நீங்க செய்யற?
நான் யாருக்கு நான் கொடுக்குறேன்?
ஆ
இது இவன் இவனால முந்நூறுவா நாள் இந்த ஒரு நாயால் நம்மளோட வேலை இல்லாமல் போகுது பாரு, சம்பளம் இல்லாமல் போகுது. யார் ஆளாக இருக்குமென்றே தெரியும். இப்படி இவன் நம்மள்ட்ட காசு அடிக்க வீட்டுக்காராக்களுக்கு தெரியுமா இந்த டெலிவரி இதெல்லாம்? சரி,
தம்பி என்ன கொ- குழம்பிட்டீங்க? என்ன கேஸ்? யாரு? ஓ என்ன நடந்த இவர்?
இது இவர் ரோட்டில் போகல, இவர் பிடிச்சி சாப்பாடெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி பறித்து நான் அடுத்து வந்த காசெல்லாம் பறிச்சு எவன் எவன் யார் யார மகன்னு தெரியா.
யார் இவர்? காட்டுங்க அப்போ. தம்பி நான் ஆர்டர் கேன்சல் ப பண்ணலம்மா, கேன்சல் பண்ணல. என்னன்னு சொன்னா இவர் நம்மளோட தம்பி தான் ஆள், கொஞ்சம் மோசமான ஆள் தான், கரடு முரடான ஆள் தான்.
அப்பா
நீங்க இங்க பாருங்க, அந்த ஒன்று ஒன்று நினைச்சுக்கோன்னா நீங்க சாப்பாடை தாங்க, நீங்க சாப்பாடை தாங்க.
நாங்கள் அப்படி ஒன்று நினைக்கிறோம். இப்படியான பிரச்சனை இப்படியான பிரச்சனைகள் அந்த வீட்டுக்காராக்களுக்கு விளங்காமல் இருக்க அவங்க சும்மா கதைப்பாங்க. இந்த ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் சொன்னீங்கன்னா அப்படி விளங்காது அந்த வீட்டுக்காராக்க.
ஓ தம்பி நீங்க இங்க பா, நான் அந்த ஓர்டர் காசையும் தந்து உங்களுக்கு நான் மேல் மீட்டமா காசும் தாரேன்.
அதான்
நீங்க இதை இங்க பா, போலீஸ் சாமனை பேத்துறா, இவர் உங்களை தடுத்தாரு சாமன் நீங்க பேத்துருவானாவா தம்பி, தயவு செய்து இங்க பா, அல்லாவுக்காக போகாதீங்க.
இல்லை இல்லை நாங்கள் சரி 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 சரி
இங்க பா, அவர் கொஞ்சம் கரடு முரணா இப்படித்தான் வீட்டுக்கு அடங்காத ஆள் தானே அவரு.
பார்த்தா விளங்கு.
ஓ, அவர் கொஞ்சம் க கரடு முரடான ஆள் தான். நீங்கள் உங்களோட டெலிவரி கம்பெனி நல்ல மட்டும் சொல்லி தான் நாங்கள் எடுத்து இந்த சுயநலத்துக்காக உங்களை அப்படி சொணங்கிட்டேன்னு சொல்லி கதைச்சிட்டேன்னு அதை நீங்கள் பெருசாக ஏற்றுக்காம இந்த இவன் விளங்குதா நான் சொல்கிறேன்.
நான் பேர் ஓ விளங்கு விளங்கு.
அங்கே ஒத்துட்டேன் சொல்லிட்டோன்னா போலீஸுக்கு ஜாம பேத்துருவேனா என்ன?
சரியா சரி சரி
நீங்கள் நான் உங்களுக்கு வேறையா ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசு தாரேன் என்ன?
சரியா.
சரியா? உங்களோட சம்பளம் எவ்வளோ ஒரு நாளைக்கு?
எனக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் தான். இப்போ இந்த இது ரொஸ்டாக இருந்தால் ஆறு ஆறாயிரம் காசு.
சரி, நான் உங்களுக்கு ஆறாயிரம் காசு வேறையா தாரேன்.
நான் எப்படி சாப்பாட்டுக்கான காசு?
இந்த தம்பி செஞ்ச தப்புக்காக ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசு தாரேன். நீங்கள் ஒத்துட்டையும் செல்லப்படாது, சரியா?
இல்லை, நான் செல்ல மாட்டேன்.
ம் சரியா, நான் காசு தாரேன், கொஞ்சம் எடுத்துட்டு வரேன் இருங்க.
சரியா சாப்பாடு
தம்பி இந்தாய்க்கு அந்த உங்களோட சாப்பாடு ஆர்டர் இது தம்பி. நீங்கள் அந்த பிரச்சனை பட்டுன்ற விஷயத்துக்காக தாரேன். இதை நீங்கள் வச்சுக்கோங்க, இது வச்சுக்கோங்க தம்பி, வச்சுக்கோங்க.
இல்லை
இல்லை வச்சுக்கோங்க, வச்சுக்கோங்க. நீங்கள் அது பிரச்சனை இல்லை. சாப்பாட்டை தாங்க, நான் கொடுத்துட்டு வரேன். பேக்கு எடுத்துட்டு தாரேன் தாரேனா.
உங்களுக்கு ஒரு நீதி, எங்களுக்கு ஒரு நீதி. இப்போ உங்களை தம்பி என்று உங்களுக்கு தெரிஞ்சிட்டால நீங்கள் இப்படி பொலிசி போனால் ஓடருக்கு மேலால ரெண்டாயிரம் காசு தரீங்க. இதே இது எங்களோட சைட்ல இருந்து ஒரு ஆள் வந்து ஓடரும் இல்லை, நாங்கள் ஓடின ஒரு கிழமைக்கு ஓடினா தான் அந்த காசை நாங்கள் உங்களுக்கு திரும்ப கொடுக்கலாம். ஆறாயிரம் ரூபாங்கிறது எப்படி ஒரு நாளைக்கு சரியான ஓட்டம் ஓடினா மட்டும் ஆயிரம் ரூபாய் சம்பளம் வரும். அதை வச்சு நாங்கள் செய்யணும் ஆறாயிரம்.
இல்லை தம்பி, என்னண்டா எங்களோட தம்பி செய்த தவறை நான் இனி ஏற்றுக்கொண்டேன். இதுக்கு போறவு இங்கே பாருங்க, இதுக்கு போறவு எங்களை மாதிரி இவங்க சாப்பாடு எடுத்தா உங்களோட சுச்சுவேஷன்களையும் நாங்க புரிஞ்சுக்கிட்டு தான் நினைச்சுவோம். இதுக்கு பிறகு நாங்க நடந்து கொள்வோம். ஆனா இதை நீங்க பெருசுபடுத்துறாதீங்க, ஒரு இடத்தையும் பேத்துறாதீங்க, சரியா?
சரியா சரி.
சரி, கோவிச்சுக்காம ஒண்ணும் செஞ்சிடாதீங்க, சரியா?
ஆ சாப்பாடு.